வணக்கம். Makkal Sattam News. Salem புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள AVR ஸ்வர்ண மஹால் சிறப்பான நகை கண்காட்சி மற்றும் கண்கவர் ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. இதில் AVR ஸ்வர்ண மஹால் சேர்மன் சுதர்சனம், நிர்வாக இயக்குனர் சஞ்சய், இயக்குநர்கள் சௌமியா சஞ்சய், சுகந்தி சுதர்சனம், சித்தாந்த் மற்றும் திரைப்பட நடிகரும் AVR ஸ்வர்ண மஹால் விளம்பர தூதர் அரவிந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் AVR ஸ்வர்ண மஹால் சேர்மன் சுதர்சனம் கூறுவதை காண்போம்.
மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக நைன்டி எயிட் இயர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப லாங் பீரியட். அது இவ்வளவு வருஷங்கள் ஒரு கன்சர்ன் வந்து இவ்வளோ தூரத்துக்கு சேலம் மாதிரி ஒரு சின்ன, பெரிய ஊருன்னு சொல்ல முடியாது, சின்ன ஊருன்னு சொல்ல முடியாது, ஒரு மாடரேட் டவுன். இந்த மாதிரி இடத்துல தொண்ணூத்தெட்டு வருஷம் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் ஸ்டார்ட் பண்ணார் எங்கள் கிராண்ட் ஃபாதர். அவங்க வந்து நேட்டிவ் கும்பகோணமாக இருந்தாலும் கூட சேலத்துக்கு வந்து செட்டில் ஆகி இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி இன்னைக்கு இந்த லெவலில் AVR ஸ்வர்ண மஹால் போயிட்டுருக்கு. இன்னைக்கு அவங்க சொன்னது பூராமே எங்களுக்கு என்ன ஆனாலும் சரி குவாலிட்டியில் மாத்திரம் காம் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, குவாலிட்டி எப்போவுமே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இது நாள் வரைக்கும் நாங்கள் அதே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸே சிக்ஸ்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு முன்னால் நான் கடைக்கு வந்த புதுசில் கிராம் எவ்வளோன்னு சொன்னால் நீங்கள்லாம் ஆச்சரியப்படுவீங்க. கிராம் வெறும் இருபது ரூபா அப்படின்னா பவுன் விலை நூற்றி அறுபது ரூபா. இன்னைக்கு விலைகளை கம்பேர் பண்ணும்போது, ஆனால் அந்த இருபது ரூபாய்க்கும் கிராம் இருபது ரூபாய் இருந்தால் கூட அன்னைக்கு வாங்குறதுக்கு காசு இல்லை ஜனங்க கிட்ட. இன்னி இன்னைக்கு காசு நிறைய வச்சிருந்தாலும் நம்மளால வாங்க முடியல. அதுதான் கோல்டு. கோல்டுக்கு எப்பவுமே அந்த வந்து கௌரவம் இருக்கிறதுனால தான் நம்ம எட்ட எட்ட அது மேலே போயிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளோ மேலே போகுங்கிறது யாருனாலையும் கணிக்க முடியாது. எப்போ நம்ம கையில காசு இருக்கோ அது காசாக வச்சிருக்கிறதுக்கு பதிலாக பொருளை மாற்றிக்கிறது இன்னைக்கு நல்லது. அதில் தங்கமும் வெள்ளியும் இப்போ போகிற ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜனங்க வந்து அடட நம்ம முன்னாலேயே வாங்காமல் விட்டுட்டோமே விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. ரொம்ப இன்னும் மேலே எவ்வளோ போகுங்கிறது தெரியல. இருந்தாலும் கூட நம்ம கையில் இருக்கிற காசை வந்து தங்கமாவோ வெள்ளியாவோ மாற்றி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
One and all. It's a great pleasure and honor. Mister Aravind Swami வந்து எங்கள் பிராண்ட் அம்பாசிடர் இருக்கிறதுக்கு வெரி ஹானர்ட். இப்போ வந்து we have started this journey since nineteen twenty eight, ninety eight years of legacy. So இப்போ வந்து நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா per gram was around one point seven five rupees, அவ்வளோதான் இருந்திருக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா, ப்ரீ பேண்டமிக்லேருந்து போஸ்ட் பேண்டமிக்லேருந்து பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் three and half times the price of gold.
And இன்னைக்கு பார்த்தீங்கன்னா we are celebrating that ninety eight years legacy. So இன்னைக்கோட theme பார்த்தீங்கன்னா it's called Through the Ages. So இத்தனை வருஷமாக நாங்கள் வந்து ஏவிஆர் ஸ்வர்ணமஹால் as a brand என்னெல்லாம் பண்ணியிருக்கோமோ நாங்கள் வந்து அஹ், ஒரு இன்ட்ராக்டிவ் ஜோன் மூலியமாக காமிச்சிருக்கோம். ஈச் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா, one zone is called Origin, second zone zone பார்த்தீங்கன்னா it's called Royal Tamil Nadu, third zone பார்த்தீங்கன்னா it's called Everyday Diamonds and Swarna Light, fourth zone பார்த்தீங்கன்னா it's called D Ren, fifth zone வந்து we are showcasing all our awards uh, what we won all these years. National awards ஆகட்டும், இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே நாங்கள் வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட் ஜோன் பார்த்தீங்கன்னா it's called Beyond two thousand twenty five. ஒரு நைன்டி எயிட் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து giving back to the society வந்து uh, கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ஆஸ் சிஎஸ்ஆர். ஸோ இன்னைக்கு வந்து இங்கே எல்லாருமே வந்திருக்கீங்க. Thank you so much.
Yes, here we go for the beautiful launch for men's collection by our Indian actor and businessman Arvind Swami அவர்கள்.
நீங்கள் இங்கே வந்து பேமெண்ட் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆப் மூலியமாகவே நீங்கள் வந்து எல்லா பேமெண்ட்ஸும் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து இ கோல்ட் ப்ளஸ் அப்படின்றது இப்போ புதுசாக வந்து, ஆல்ரெடி இ கோல்டுன்னு இருக்கு, பட் இ கோல்ட் ப்ளஸ் அப்படின்றது வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். So it's starting rupees five hundred onwards. So minimum five hundred rupees டிரான்சாக்ஷனில் நீங்கள் வந்து கோல்டு வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். So this we are launching it today on this very auspicious occasion.
Yes, A V R Swarna Mahal's e-Gold app is officially launched today.
To be a part of this occasion. Um, ninety-eight years, I think the legacy of that uh, Annapakshi, uh, which was there in the ஒரு வெத்தலை பாக்கு டப்பா பக்கத்துல இருந்த ஒரு அன்னபக்ஷி ஃப்ரண்ட்ல, uh, it has a flagship space in all your stores.
ஏற்றிட்டேன், நான் ஏற்றிட்டேன், ஏற்றிட்டேன்.
Um, five generations. Um, எப்பவுமே அவங்க வந்து whenever I uh, think about uh, what they have done, I think uh, the first to introduce the K D M uh, thing. So they've always focused on uh, quality. Uh, B A S also, I think uh, they were the first uh, company. Uh, எல்லா silver anklets எல்லாமே வந்து uh, I think B A S பண்றதுக்கு they were the first people. So Uh, the focus always, I think, has been on uh, quality. And uh, uh, நான் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கும் போது, I think lot of their designs also won so many awards in the past. Uh, though they've come from Salem, sir சொன்ன மாதிரி, uh, today they are growing. Uh, I think it's only because of the philosophy வந்து quality வந்து maintain பண்ணணும் at all points in time, also to innovate, uh, whether be it in design or be it இப்போ இந்த gold app கூட, it's a very convenient way to uh, invest in gold. Um, Diren uh, அவங்களோட ஹை எண்ட் டிசைன்ஸ்லாம் அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. So and as